நிச்சயம் நல்ல மாற்றம் வரும், நல்ல மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்துத்தான் எல்லோரும் வாழ்கிறார்கள். சிலர் தாங்கள் நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொண்டதாக அவர்களே சொல்லியும் கொள்கிறார்கள். சிலருக்கு அவர்கள் பெற்ற வலியும் வேதனைகளும் தங்களை மாற்றிவிட்டதாக கூறுகிறார்கள். சிலர் எந்த மாற்றத்தையும் எதிர்பாராமல் காலத்தின் வழியில் பயணிக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? யாரும் எந்த மாற்றமும் அடைவதில்லை. அவரவர் வினைக்கு தகுந்த மாற்றம்தான் கிடைக்கப் பெற்றுள்ளது. இந்த வாழ்வில் அவரவர் செய்த வினைகளின் அடிப்படையில்தான் நல்ல மாற்றம் தீய மாற்றம் நடப்பதை உணர்ந்து வினையை நீக்கி தன்னை உணர்ந்து தன்மாற்றம் அடைவதுதான் வாழ்வின் வெற்றியாகும். மனிதர்களுக்கு பொதுவாக சூழ்நிலைகள்தான் வினைகளாக உருவாகி அதுவே மாற்றத்தை உண்டாக்கி விடுகிறது. ஆனால் நல்ல மாற்றம் வேண்டுமெனில் எந்த சூழ்நிலையிலும் வாழ்வியல் அறத்தை இறுக பற்றிக்கொண்டு வாழ வேண்டும். அப்படி நேர்மை தவறாமல் எந்த எதிர்பார்ப்புமின்றி பிறநலன் பேணி தொண்டுகள் செய்து வாழும்போது தீராத வலிகளும் வேதனைகளும் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கின்ற போதும் மனம் தளராமல் தாம் கொண்ட செயல்களில் இருந்து விலகாமல் வாழ வேண்டும். அதுவே நிறைவில் தன்னை உணரும் பயணமாக தன்மாற்றம் அடைவதற்கு நம்மை மாற்றிவிடும். அப்போது இந்த வலிகளும் வேதனைகளும் ஏன் நம்மை வாட்டியது என்பதை நம்முடைய மெய்யிலே உணர வைக்கும். அதன் பின்னர் நம்மை சீர்படுத்தி நமக்கான எல்லையை வகுத்து தன்மாற்றம் அடைந்து நல்ல மாற்றங்கள் உருவாகும். அதற்கு பொறுமையும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் முக்கியம். இங்கு பலரும் வினைதனை உணராமல் சூழ்நிலை கைதியாகவே இருப்பதால் ஒரு சூழ்நிலையை காரணமாக வைத்து நிரந்தரமாக வினைக்கான முடிவினை எடுத்து விடுகிறார்கள். தான் பிடித்த முயலுக்கு 3 கால்கள்தான் என்று வாதிட்டு பிறரை காயப்படுத்தி ஏட்டிக்கு போட்டியாக வாழ்ந்து வினையை உருவாக்கிக் கொள்கிறார்கள். தங்களை தாங்களே பெரிய அறிவாளிகள் என்று நினைத்து கொண்டு பிறர் மீது குற்றங்குறைகள் சொல்லி வான்புகழ் பெற்றவரையும் வீழ்த்துவதற்கு வஞ்சத்துடன் செயல்படுகிறார்கள். இதுபோன்ற மனிதர்கள் தங்களை மாற்றிக்கொள்வதும் இல்லை, அவர்களின் வினைகளும் மாறப்போவதும் இல்லை.
சிலருக்கு அவர்களின் தேவைக்கு மேல் பொருளும் திறமைக்கு மேல் புகழும் கிடைத்துவிட்டால் அவர்கள் தங்களுக்கு பெரும் மாற்றம் நடந்துவிட்டதாகவும் தாங்கள் பெரியதாக உயர்ந்து விட்டதாகவும் கருதி பெருமை கொள்கின்றனர். இத்தகு மனிதர்கள் பார்வையில் படுகின்ற எதுவுமே மிகச் சாதாரணமாக தெரியும். அத்தகையோர் வாழ்க்கையில் எந்த அடிமட்டத்தில் நாம் வாழ்ந்து வந்தோம் என்பதை நினைத்து பார்ப்பதில்லை. இன்று பொன்னும் பொருளும் வரும், நாளை இன்னொருவர் கையில் சென்றுவிடும், அது நிலையானதல்ல என்பதை புரிந்து கொள்வதில்லை. அத்தகையோர் மாறிவிடுவார்கள் என்று கருதாமல் அவர்கள் அப்படித்தான் என்று நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். நேர்மையை, உண்மையான திறமையை மதியாமல் அதனை மறைத்து பிறரிடம் தங்களின் போலி கௌரவத்தையும் வீண் பெருமையையும் காட்டிக்கொள்வதற்காக தங்களின் தரம் தாழ்ந்த செயல்களை உயர்த்தி காட்டுவார்கள். அறிமுகம் இல்லாதவர்களிடமும் சென்று தங்களின் பெருமையை காட்டிக்கொள்ள முயல்வார்கள். பணத்தை வைத்து அன்பை தேட இயலாது, அப்படி தேடினாலும் அது கிடைக்காது என்பது அவர்களுக்கு புரியாது. ஏனெனில் அவர்கள் மதிப்பது வெற்று பொருளை மட்டுமே. அதனால் அவர்களுக்கு மனித உணர்வுகள் செயல்படாது, நல்ல மாற்றம் உருவாகாது. இத்தகு மனிதர்கள் செய்த வினையின் பிரதிபலிப்பு இப்போது புரியாது. ஆனால் நிச்சயமாக இந்த பேரண்டம் உணர்வானது அவர்களுக்கு ஓர் நாள் புரிய வைக்கும். ஆக இங்கு நமக்கான வாழ்வை நாம் உணர்ந்து நேர்மையுடன் வாழ வேண்டும். வேண்டாத கடமைகளை ஏற்றுக்கொண்டு நம்மை நிலைநிறுத்த முந்திக்கொண்டு அவமானத்தை நோக்கி பயணிப்பது நல்ல மாற்றமாகாது. உண்மை இல்லாமல் வீம்பிற்காக நடிப்பாக சிரிப்பதும் வீண் பெருமை கொள்வதும் நம்மீது நாமே உமிழ்ந்து கொண்டது போன்றதாகும். சிரிப்பிற்கும் நிம்மதிக்கும் வேறுபாடு உண்டு. சிரிப்பதைப் போன்று யார் வேண்டுமானாலும் நடிக்கலாம், ஆனால் நிம்மதியாக இருப்பதைப் போன்று யாராலும் நடிக்க இயலாது. இங்கு நாம் நேர்மையுடன் இல்லை என்றால் இந்த வாழ்க்கை முழுவதும் உண்மையின்றி நடிக்க வேண்டியதுதான் வரும். ஆக நாம் அறிவோடு செயல்பட்டாலும் உணர்வால் செயல்படுவதற்கு தவறிவிடக்கூடாது. பிறர் நிம்மதியை இழக்க நாம் காரணமாக இருந்துவிடக்கூடாது. யாரிடமும் அன்பு செலுத்தி எதிர்பார்ப்பின்றி வாழ வேண்டும். நல்ல மாற்றம் உண்டாக வேண்டுமெனில் முதலில் யாரையும் நாம் இழிவுபடுத்தக்கூடாது. நம்முடைய வினைகளை தீர்க்க வேண்டும் என்பதை உணர்ந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்கு கொடுத்தும் விட்டு கொடுத்தும் வாழ வேண்டும். வினையை நீக்கி நல்ல மாற்றத்தை விரும்புபவர்கள் இகபிரமமான இந்த வாழ்வில் உணர்வுடன் நடந்து பிறரை மதித்து நடக்க வேண்டும். அறமுடைய இயல்பு மாறாத வாழ்வை வாழும் வரையில் யாருக்குமே எந்த இழப்பும் இல்லை. இந்த வாழ்வில் யாரிடமும் எதிர்பார்ப்பு இல்லாமல் புற அடையாளம் தேடாமல் தனித்துவத்துடன் அன்புடன் வாழ்பவர்க்கு எந்த விதத்திலும் ஏமாற்றம் என்பதே இருக்காது. ஏமாற்றம் வந்தாலும் அது வினை என்று ஏற்றுக்கொள்வார்கள். அதை விடுத்து போட்டி போட்டுக் கொண்டு இருக்க மாட்டார்கள். தன்னை உணர்ந்த மனிதர்கள் தங்களின் செயல்கள் ஒவ்வொன்றையும் முழுதாக உணர்ந்து அந்த செயல்களோடு ஒன்றுவது மட்டுமல்ல, எதனாலும் வினையை உண்டாக்காத செயல்களையே செய்வார்கள். அதனால் அத்தகு மனிதர்களின் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிகழும். வினையான வாழ்வினில் தாங்கள் செய்யும் எந்த ஒரு செயலும் பேரண்டத்தின் சமிக்கையால் வினை தீர்ப்பதற்காகவே நடக்கின்றது என்பதை உணர்ந்த அவர்கள் பிறர் நலனுக்காக எந்த எதிர்பார்ப்புமின்றி இறங்கி உதவிகள் செய்வார்கள். தம்மிடம் தேவைக்கு மேல் பொருள் இருந்தால் யாருக்கும் தெரியாமல் இல்லாதோருக்கு இருப்பதை கொடுத்து மகிழ்வார்கள். அறச் செயல்களில் அடையாளமின்றி தொண்டு செய்வார்கள். எந்த செயல் செய்தாலும் அதனின் மூலத்தை உணர்ந்து செய்வதால் வினையின்றி பிறவியை நீக்கிவிடுகிறார்கள். இங்கு சிலரை மாற்ற வருகின்ற நல்ல மாற்றங்களை அவர்களின் மனம் விரும்பி ஏற்பதில்லை. ஏனெனில் அதை எப்படி கையாளப் போகின்றோம் என்பதை காட்டிலும் பிறர் என்ன நினைப்பார்கள் என்ற பயத்திலேயே நல்ல மாற்றத்தை ஏற்க தவறிவிடுகிறார்கள். அப்படி நல்ல மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்கள் செய்பவர்கள் குறைகள் சொன்னால் அதனை நீக்கிக் கொண்டு செயல்படுவார்கள். எதையும் கேளாமல் பயணிப்போருக்கு வினைகள் அகல்வதில்லை, நல்ல மாற்றமும் நிகழ்வதில்லை. ஆக இங்கு அவரவர் வினை அவரவர் வாழ்வு என்பதை உணர்ந்து யாரையும் திருத்த முயலாமல் யாரையும் குறைகள் காணாமல் அவரவர் கடமைகளை சிறப்பாக செய்தாலே போதும், நிம்மதியான வாழ்வு அமையும். நிச்சயம் நமக்கான நல்ல மாற்றமும் வரும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.